Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னால் மெக்கா மதினா சவுதியில் அறிவித்த அதிரடி அறிவிப்பை நம்ம வெளியிட்டிருந்தோம். இது நம்ம மட்டும் கிடையாது, நிறைய பேர் இதை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் நம்முடைய சேனலில் அது என்னென்னா கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே வியூஸ் போய் இன்னும் போய்கிட்டே இருக்குது. மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம அதை வெளியிட்டிருந்தோம். அதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதில் சில கேள்விகளும் கேட்டிருக்கிறாங்க, சில அறியாமையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க, நம்மளை திட்டியும் தீர்த்திருக்கிறாங்க. திட்டி தீர்த்தவர்கள் திட்டி தீர்க்கட்டும், அது நமக்கு மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுடைய நன்மைகளை பூரா எடுத்து எனக்கு கொடுத்துருவான். ஏன்னா என்னுடைய தீமைகளை பாவங்களை அல்லாஹ் அழிச்சிருவான். அதனால் திட்டக்கூடிய சகோதரர்கள் அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் வந்து திட்டுற உங்களுக்கு வந்து படைத்த இறைவன்கிட்ட என்ன இருக்குதோ என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அதனால் வந்து ஒரு கேள்வி வைக்கணும் அப்படின்னா, ஒரு வாதம் வைக்கிறோம் அப்படின்னா அதற்கு பிரதிவாதம் வைக்கலாம். கேள்விகள் சில கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போ பதில் சொல்ல போகிறோம். அதற்காக திட்டி தீர்க்கிறது அப்படிங்கிறது வந்து களி ஊற்றுறது அப்படிங்கிறது சரியான நடைமுறை இல்லை. ஒரு பதிலோட ஒரு ஆக்கப்பூர்வமான விளக்கங்களோட நீங்கள் உங்களுடைய கேள்விகளை தொடுத்துருந்தீங்கன்னாக்கா அது நியாயமானது. அதை விடுத்துட்டு வந்து நம்மளை வந்து காரசாரமான வார்த்தைகளை திட்டுறது இது வந்து சாதாரணம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே மஜ்னூன் அப்படின்னு தானே சொன்னாங்க, பைத்தியக்காரர் அப்படி நபிகள் நாயகத்தை சொல்லலையா? நபிகள் நாயகத்தை அடிக்கலையா? கல்லால் சில பேர் அடித்தார்கள், கல்லால் சில பேர் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள்னு பாட்டெல்லாம் நாவூர்னியா பாடுறதை நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? அந்த command கழுவி ஊற்றுன கணவான்களுக்கு தான் நம்ம கண்ணியமிக்க கழுவி ஊற்றுன கணவான்களுக்கு தான் நம்ம அந்த பதிலை சொல்கிறோம். ஆகையால் அவங்க கே சில கேள்விகளுக்கு மட்டும் நம்ம பதில் சொல்லிடுவோம். அப்போ அதனால் நான் இது வந்து இஸ்லாத்துக்கு புதுசு கிடையாது, நபிகள் நாயகத்துக்கு நடந்திருக்கும் போது நம்மளாம் ஏமாத்துறோம். அதனால் அப்படி திட்டி தீர்க்கக்கூடிய நண்பர்கள் மீது சலாம், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம பதிலாக சொல்லிக்குவோம். கேட்ட கேள்விகளுக்கு வரும். இருபது ரக்க தொழுதவர்களுக்கு என்ன தண்டனை? இதுக்கு முன்னாடி இருபது ரக்க தொழுதாங்கல்ல சவுதியில், அப்போ அவங்களுக்குலாம் என்ன தண்டனை அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சவுதியில் தேட்டர் திறந்துட்டாங்க, அதுவும் இப்போ தானே திறந்தாங்க, இப்போ தானே மாற்றிக்கிட்டாங்க பழைய நிலைப்பாட்டிலேருந்து. அப்போ ச அதாவது அதே மாதிரி சாராய கிடங்குகள்லாம் திறந்துட்டாங்க, அப்போ அதுவும் இப்போ அதையும் ஆதரிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது ஒரு கேள்வி. அதே மாதிரி வியூஸுக்காக இதை போடுறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சகோதரர் வந்து நீங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ கால் வீங்க வீங்க தொழுதாங்கல்ல, அப்போ நடை நபிகள் நாயகம் சொன்னால் தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னா, அப்போ கால் வீங்க வீங்க நீங்கள் என்னைக்கா தொழுதுருக்கீங்களா அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து எதிர்கேள்வி தான். வந்து கேரளாவில் முஜாஹிதுங்கிற அமைப்பு இவர்களுக்கெல்லாம் தாய் அமைப்பு, தௌஹீத் ஜமாத்து, ஒய்எம்ஜே, என்டிஎஃப் இதெல்லாம் வந்து தௌஹீத் அமைப்புங்கிற அடிப்படையில் போ என்ன செய்வாங்கனாக்கா கணக்கு பண்ணுவாங்க. இதற்கெல்லாம் முன்னாடி வந்தது முஜ முஜாஹித் அப்படிங்கிற ஒரு கேரளாவில் அவங்களே இப்போ இருபது ரக்காத்துக்கு மாறிட்டாங்க, இதுதான் இப்போ புதுசாக உள்ள அதிரடி அறிவிப்பு அப்படின்னு ஒரு சகோதரர் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து இவர்கள்லாம் வந்து சஹாபாக்களை மதிக்கிறது கிடையாது அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் ஆசியாவை போட்ட ஐசார் இல்லாஹ் அவங்க சொன்னதை வந்து எடுத்து போட்டிருக்கிறீங்க. இது வந்து திராவியா தொழுகையை குறிக்காது, இது வந்து ரமலானில் மட்டும் தான் தொழக்கூடியது அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. அதேமாரி அதே மாதிரி வந்து ரக்காயத், நீங்கள் நீங்கள் ரக்காயத்து ரக்காயத்துங்கிறீங்க, ரக்காயத்துன்னு சொல்லணும், அதுவே உங்களுக்கு தெரியலை அப்படின்னு அரபி புலமை மிக்க பண்டிதர் ஒருத்தர் போட்டிருக்காரு. இப்படி இன்னும் சில கேள்விகள், அது நானூறுக்கு மேற்பட்ட விஷயங்கள் வருது. அதில் தேவை உள்ளதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். தேவை உள்ளதுனாங்க மக்களுக்கு தேவை உள்ள கருத்து, தேவையற்ற விமர்சனங்கள் நம்ம சொல்ல தேவையில்லை. காலு சலாம், அவர்கிட்ட சலாம் சொல்லிட்டு போய்க்கிற வேண்டியதான். அப்போ இதில் இதுதான் இவங்க சொன்னக்கூடிய கேள்விகள். இப்போ இந்த கேள்விகளுக்கு பூராமே நம்ம இன்ஷா அல்லாஹ் பதிலை வந்து தொடர்ச்சியாக பார்த்துருவோம். என்ன முதல் கேள்வி, இதற்கு முன்னாடி இருபது ரக்க தொழுதவர்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வந்து பரிசு கொடுக்குறதுக்கு தண்டனை கொடுக்குறதுக்கு வரல, ஃபத்வா கொடுக்குறதுக்கும் வரல, இருக்கிற ஹதீஸை எடுத்து சொல்கிறதுக்கு தான். இது இன்றைக்கி புதுசாக உள்ள விஷயமா கிடையாது. அப்போ தண்டனையோ பரிசோ படைத்த இறைவன் தான் கொடுப்பான், அதை சொல்கிறதுக்கு நம்ம வரல. அப்போ எத்தனையோ மூசா நபி காலத்தில், ஈசா நபி காலத்தில், முகமது நபி காலத்தில், முகமது நபிகிட்ட பல கேள்விகள் வச்சாங்களா இல்லையா? அப்போ முகமது நபிக்கு முன்னாடி முகமது நபி வரும்போது முகமது நபியவே வந்து சாஃபியன்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னாக்க அவங்க அந்த கூட்டம் வந்து இந்த சிலை சிற்பங்களை எல்லாம் வணங்க மாட்டாங்க. வணங்காத கூட்டத்தோட அந்த அது சார்ந்து நபிசல்லா அலிஸ்லத்தை சொல்லும்போது இவங்கெல்லாம் வந்து சாஃபி கூட்டத்தை சேர்ந்தவங்க. சாஃபினா இப்போ உள்ள சாஃபி மதுகப்பை சொல்லலை, உடனே இதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு சாஃபி மதுகப்புன்னு சொல்லிடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி ஒரு கூட்டமாக இருக்கும்போது அது மாதிரி பேசும்போது அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னாக்கா இவங்கெல்லாம் நம்மளெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, இவர்களெல்லாம் வந்து வஹாபி கூட்டத்தை சேர்ந்தவங்க. அது ஒன்று, இவன் வஹாபியா எவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சு. என்ன ஒரு மன்னர் ஆண்டார், என்ன அப்துல் இப்னு வஹாபுங்கிறவர், அவர் தலைமையில் இருக்கிறதுக்கு முன்னாடி தர்கா தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த கேள்விக்கு வருவோம். அவர் அது தர்கா இருந்துச்சு, அப்போ நம்ம தர்கா அப்புறம் சரின்னு வந்துடுவோமா? இதில் சொல்லக்கூடியவங்க தர்காவை ஆதரிக்காதவங்க சில பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் என்ன தண்டனை? அவர் வந்து அறிஞ்சு தெரிஞ்ச பிறகு என்ன செய்கிறார் அப்படின்னா, மக்களுக்கு எடுத்து சொல்லி திரும்ப சவுத்து மன்னரை தொடர்பு கொண்டு அங்கே உள்ள எல்லா விஷயங்களையுமே தரமட்டமாக்கிறாரு. தரமட்டமாக்கிட்டு நபி வழியை நடைமுறைப்படுத்துகிறாரு. இதுதான் விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, அப்போ இதற்கு முன்னாடி தூதர்கள்லாம் நிறையா வந்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு மக்கள் ஒரு விஷயத்தை கொள்கையை பின்பற்றிருப்பாங்கல்ல, சிலைகளை வணங்கியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? இப்போ உள்ள காலத்தில் கேட்கலாமே. நாளைக்கு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாரு, அதற்கு முன்னாடி அவர் என்ன என்னவா இருந்திருப்பார்? சிலை சிற்பங்களை வணங்கியவராக இருந்திருப்பார். அப்போ அவருக்கு தண்டனையா? அறியாமல் தெரியாமல் செஞ்சால் அதுக்கு தண்டனை கிடையாது, அல்லாஹ் மன்னிச்சிருவான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்போ நம்ம இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கிடுவீங்க? அப்படித்தான் இதையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் நபிமார்களுமே பதில் சொல்லி இருக்கிறார்கள். இதை பற்றிய முடிவு என்னுடைய இறைவனிடமே உள்ளது. அப்போ தான் நாடியர்களை அல்லாஹ் மன்னிப்பான், தான் நாடியவர்களை அல்லாஹ் தண்டி.
சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவு வந்து இதுக்கு நபி வழியிலையும் நமக்கு நமக்கு என்ன இருக்குது, ஆன்சர் இருக்குது. அந்த முடிவு வந்து சரியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா மறுமையில் அல்லாஹ் எழுப்பி கேட்குறான், ஃபலஹு அஜ்ரானி ஃபலஹு அஜ்ரும் வாஹித். தவறாக இருந்தால் ஒரு கூ தவறாக இருந்தால் ஒரு கூலி, சரியாக இருந்தால் ரெண்டு கூலி. ஆனால் நம்ம வந்து மனோ இச்சைப்படி எடுக்கலை, குர்ஆன் ஹதீஸ் படி அந்த முடிவு எடுக்கிறோம். இப்படித்தான் முடிவு எடுக்கணும். அப்போ இதுதான் இதற்கு உண்டான பதில். இன்னொரு அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவில் தேட்டர் திறந்து விட்டார்கள், அந்த அதே மாதிரி கேளிக்கைகள் திறந்து விட்டார்கள், அது இப்போ தானே திறந்தாங்க. இருபது ரக்கத்தை ஒழிச்சிட்டு இவங்க வந்து பத்து ரக்காய் தொழுவ போகிறாங்க. அப்போ சவுதியில் வந்து இப்போ தானே வந்துச்சு எல்லாமே, ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் தேட்ரு டான்ஸ் எல்லாமே வந்து பிறகு தானே வந்துச்சு, மது எல்லாமே வந்துச்சுல. அப்போ இது இது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உடனே கேட்குறாங்க. என்ன இவங்க விளங்க மாட்டுறாங்க அப்படின்னா, நம்ம என்னமோ சவுதியை ஆதரிக்கிற மாதிரி தூக்கி இடுப்பில் வச்சு கொஞ்சுற மாதிரியும் தலையில் தூக்கி வச்சு ஆடுற மாதிரி நினைக்கிறாங்க. சவுதியை கண்டித்து எத்தனையோ வீடியோக்கள் நம்முடைய சேனலில் போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துக்க. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல, காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் எம்ஏபிஎல் அவர்கள் இருபது ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கனாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம், அந்த அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று ரெண்டு விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள், உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.